மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. சென்னையில் மிக பிரபலமான தேர்ஸ்டே லேடீஸ் கிளப் மற்றும் தேர்ஸ்டே charitable trust சார்பாக மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன் தீர்ப்பதற்கு கருவிலே உன்னை ஏந்துவே. ஒரு முறை தலைகுனி நீ வென்ற சிங்க முகத்தை பார்ப்பதற்கு மட்டும்.
உலக மகளிர் தினம் சென்னை adyar இந்திரா நகரில் உள்ள இளைஞர் விடுதியில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் கிளப் நிர்வாகிகள், நடன பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள்.
சிறந்த திராவிடனர் திருநாடும் தக்க சிறு திரை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறந்திறந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
முதலில் குத்து விளக்கை தேர்ஸ்டே லேடீஸ் கிளப் நிர்வாகிகள் ஏற்றினார்கள். அதைத் தொடர்ந்து தாக்ஷாயினி அவர்களின் செல்வாலயா நடனப்பள்ளி, Chatur Lakshana school of fine arts, Kiruthha நடனப்பள்ளி, பாலரூபம் நடனப்பள்ளி மற்றும் அகரம் என ஐந்து நடன பள்ளிகளிலிருந்து ஐம்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு நடன நிகழ்ச்சி மற்றும் தமிழர்களின் பாரம்பரிய நடனங்களை நடத்தினார்கள். சென்னை adyar இல் தேர்ஸ்டே லேடீஸ் கிளப் மற்றும் தேர்ஸ்டே charitable trust கடந்த நாற்பது வருடங்களுக்கும் மேல் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும், ஆதரவற்ற குழந்தைகளுக்கும், முதியோர்களுக்கும் மற்றும் பல ஆதரவற்ற இல்லங்களுக்கும் பல சேவைகள் செய்து வருகின்றார்கள். இதன் நிறுவனர் திருமதி சுதா சேஷாத்ரி அவர்கள், தலைவி திருமதி பவானி மோகன் அவர்கள், செயலாளர் திருமதி காந்திமதி அவர்கள் மற்றும் பல நிர்வாகிகள் செயல்பட்டு வருகின்றார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் செயலாளர் திருமதி காந்திமதி அவர்கள் உலக மகளிர் தினம் சார்பாக சக்சஸ் டிவிக்கு வாழ்த்து கவிதை அனுப்பி வைத்தார். அதில் மகளிர் தினம். பெண் என்பவள் பேதையல்ல, ஓர் மேதை. கண்மணி என கருத்தாய் கொள்வாள் தன் குழந்தை மண்ணின் மன்னனாய் எண்ணுவாள் கணவனை விண்ணின் எண்ணினடங்கா நட்சத்திர தாரகை. விடியும் என வியப்பாய் விணுக்குள் எழும் உள்ளந்தனில் வியக்க வைக்கும் அவள் ஓட்டம் சமையலறையில். விதவிதமாய் சிற்றுண்டி பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கும் வியர்வை மாறும் முன் விரைந்திடுவாள் அலுவலக பணிக்கும். தசவதாரம் எடுத்த பெருமாள் நிகரல்ல பெண்ணிடம், தாண்டவமாடும் சிவனும் தணிந்திடுவார் சக்தியிடம். தாரமாய் தாயாய் தனிநிலை பெண்ணென்னும் தனிபெரும் அவதாரம். தரணியில் பெண்ணின்றி யாதும் இல்லை, இது திண்ணம். நன்றி. இந்த சேவை இன்னும் பல பல ஆண்டுகள் தொடர சக்சஸ் டிவியின் சார்பாக தேர்ஸ்டே லேடீஸ் கிளப் அனைத்து நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதைத் தொடர்ந்து பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ் வழங்கி பின்பு கௌரவிக்கப்பட்டது. Thursday ladies charitable trust சார்பாக அதன் நிர்வாகிகள் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லம் மற்றும் முதியோர்கள் இல்லத்திற்கு நன்கொடை வழங்கப்பட்டது. சக்சஸ் டிவியின் சார்பாக தேர்ஸ்டே ladies club நிர்வாகிகளுக்கும் மற்றும் மகளிர் நேயர்களுக்கும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். பெண்களின் சேவைகளை ஆதரிப்போம், பெண்களை போற்றுவோம். நன்றி.
Thursday ladies charitable trust. இந்த கிளப் தேர்ஸ்டே லேடிஸ் கிளப்புன்னு தான் முதல்ல தொடங்கினோம் நைன்டீன் எயிட்டி டூவில். நான் தான் ஃபவுண்டர். என் பேர் வந்து சுதா சேஷாத்ரின்ட்டு. இந்த இருக்கிற பொம்பளைங்க லேடிஸ் கொஞ்சம் எதான ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு சோஷியல் லைஃப் கொடுக்கணுன்ட்டு தொடங்கினோம். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணுன்ட்டு சமூகத்தில் இந்த ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி நிறைய ஏழை குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்கு, ஏன்னா ஊனமுற்றவங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் உதவி பண்ணிகிட்ருக்கோம். நாற்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இது எங்களுக்கு டொனேஷன் வெளியிலேருந்து நிறைய வருது, மெம்பர்ஸும் நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதனால் கிளப்பு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கோம்.
மேடம், தேர்ஸ்டே charitable trust வச்சிருக்கீங்க, அது எதனால மேடம் தேர்ஸ்டே அது குறிக்குது?
தேர்ஸ்டே என்ன, தேர்ஸ்டே வியாழக்கிழமை நல்ல நாள். வா வாரத்திலேயே வியாழக்கிழமை நல்ல குருவோட நாள். அந்த வியாழக்கிழமை எது தொடங்கினாலும் நல்லா நல்லா ஓடும். அது எப்போவுமே அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடும் வியாழக்கிழமை. அதனால தான் தேர்ஸ்டேன்னு பேர் வச்சோம். அது இல்லாமல் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா T stands for tender, L for love, C for care. T L C, tender love and care is the the expansion of Thursday ladies club. ஒரு சேரிட்டி பண்ணணுன்னா ட்ரஸ்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். அதனால் ட்ரஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி அதுலேருந்து நாங்கள் எல்லாருக்கும் டொனேஷன் கொடுத்துட்ருக்கோம்.
என் பேர் பவானி நாராயணன். நான் இந்த தேர்ஸ்டே லேடிஸ் கிளப்ல பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். நான் ஐம் ரொம்ப பெருமையாக நான் உணர்றேன். ஏன்னா உங்களுக்கே சொல்லுவாங்க, கொஞ்சம் லேடிஸ் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயும் கிசு கிசுப்பு அந்த மாதிரி ஏதாவது பொருளை பேசுவாங்கன்னு. ஆனால் நாங்கள் அதை வந்து அதுக்கு மாற்று கருத்து தான் எங்களோடது. நாங்கள் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது பேர் இருக்கோம். மாசத்துல ரெண்டு Thursday, second Thursday, fourth Thursday நாங்கள் மீட் பண்ணுறோம். நிறைய சேட் சேரிட்டபிள் ஆக்டிவிட்டி ப்ளஸ் நாங்கள் அப்பப்போ என் பிக்னிக் அந்த மாதிரி ஒரு சிலது கூட போகிறோம். பட் எங்களோட மோட்டோ வந்து சர்வீஸ் டு the society, அதுதான் எங்களோட மோட்டோ. எல்லாரும் இந்த சொசைட்டி பெசன்ட் நகர் பேஸ்டு, இந்த கிளப்பு வந்து பெசன்ட் நகர் பேஸ்டு. நீங்களே பார்த்துருப்பீங்க, எங்கள் ப்ரோக்ராம்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, நாங்கள் எவ்வளோ பேர் நாங்கள் ஒத்துமையாக நாங்கள் இருந்து செய்கிறோன்னு. ஸோ இது மூலமாக நான் வந்து எல்லாருக்கும் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் ஏதாவது இதை மாதிரி ஒரு ஆர்கனைசேஷனில் நீங்கள் லேடிஸ், வீட்டில் இருக்கிற லேடிஸ் டைம் போகலன்ட்டு நீங்கள் நினைக்காதீங்க. தயவு செஞ்சு வெளியில் வாங்க. வெளியில் வந்து நீங்களும் நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க. எங்களை மாதிரி நாலு பேர் இதுலேருந்து வெளியில் வரும்போது அவங்க மனமாற்றம் வரும். எத்தனையோ பேரை வந்து அவங்களோட கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து நீங்கள் காப்பாற்றலாம். ஸோ நீங்கள் அவங்களோட நல்லா பேசி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வெளியில் கொண்டு வந்து இந்த மாதிரி ஆர்கனைசேஷனோட சேர்ந்து நீங்கள் நாலு பேருக்கு நல்லது செஞ்சு, ஸோ அதுதான் இன்னைக்கு International Women's Day. International Women's Day eighth March தான். பட் நாங்கள் வந்து இந்த இடம் அவைலபிளாக இருக்குது இன்னைக்கு, அதனால் நாங்கள் இதை மீட் பண்ணுறோம். ஸோ நான் இந்த இன்டர்நேஷ்னல் விமன்ஸ் டேக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்து குடும்ப சூழ்நிலை என்னவா இருந்தாலும் வெளியில் வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மனமாற்றம் வரும். I want to thanks Success T V, Mister Sanjay. I really, யார் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. I really want to thank him. இந்த ப்ரோக்ராம் எங்களுக்கு வீடியோ கவரேஜ் பண்ணி எங்களை உங்களுக்கு மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்கு ரொம்ப நன்றி சார்.